Renocon wall panel, rapid wall Renocon rapid wall panel அல்லது concrete wall panel, easy panel, concrete wall panel, இப்படி பல light Weight panel, இப்படி பல பெயர் கொண்டு அழைக்கப்படுற பேனல்களால் கட்டப்படுற கட்டடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது கெட்ட கிட்டத்தட்ட ஆயிரம் சதுரடி கொண்ட கட்டடம். இது வந்து உங்களுக்கு வந்து காலம் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இது மிச்ச இடங்கள் எல்லாமே வந்து பேனல் வச்சு அடைச்சது. இது வாசல், நீங்கள் பார்த்தா தெரியும். வாசலில் தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தோற்றம் இல்லை பேனலை வச்சு கட்ட முடியும். இங்கே பார்த்தாலே தெரியும், இப்படி கட்டிடலாம். அதே போல் ஜன்னல்களுக்கான அமைப்புகளும் இதில் கட்டி முடிச்சிடலாம். இது நீங்கள் பார்க்கிங்க ஜன்னல், ஜன்னலுக்கு இதை போல் வந்து இந்த மாதிரி நம்ம கட்டிடலாம். இதை வந்து அதே போல் ரெண்டு ஜன்னல் இவங்க வச்சுருக்காங்க. ரெண்டு ஜன்னலுக்கும் நம்ம அந்த வசதியை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். இது எல்லா இடத்துலையுமே மூணுக்கு மூணு அமைப்பு கொண்ட டியூப் டியூப் செக்ஷன் வந்து எல்லா இடத்துலையுமே வெட்டி, அதாவது வெற்றிகளாக மாட்டி இருக்குது. அதே அதுக்கு இடையில வந்து இந்த பேனல்கள் வச்சு நம்ம மாட்டியிருக்கோம். அதை ரேபிட் வால் பேனல் அல்லது ரெனோகான் rapid wall panel, concrete wall பேனல்களை கொண்டு அடைச்சிருக்கோம். இது ரெண்டே நாளில் இந்த கட்டடத்தை அவங்களுக்கு நாங்கள் கட்டி கொடுத்துட்டோம். இப்போ அவங்க வந்து அவங்க தொழிலை ஒரு எளிதான முறையில் மிக குறைந்த செலவில் அதே போல் வேகமாக அவங்க தொழிலை துவக்கிக்கிட முடியும். அதுக்காக அவங்க தயாராகிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த கட்டடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டே தெரியாது. பாருங்கள், இந்த கட்டடத்தில் எந்த எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட்டு தெரியாது. இது எல்லாமே ஒவ்வொரு பே ரெண்டு அடி பேனல் வச்சு கட்டினது. உயரம் வந்து பதினா பன்னெண்டு அடி. எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் தெரியுதான்னு பார்க்க எங்கேயுமே நீங்கள் ஜாயிண்ட்டை பார்க்க முடியாது. பெயிண்ட் அடிச்சதுக்கு பின்னாடி எப்படி செங்கல் வச்சு நம்ம கட்டுறோமோ அதே போல் இந்த கட்டடமானது உங்களுக்கு கட்டினதுக்கு பிறகு தோற்றம் அளிக்கும். அதே போல் வலிமையானது, தீ பிடிக்காதது, மழை தண்ணீரால் பாதிக்கப்படாதது, பூகம்பத்தால் பாதிக்கப்படாதது, நீண்ட ஆயுள் கொண்டது. ஐம்ப ஐம்பது ஆண்டுகள் காலகட்டத்தில் இதை வந்து ஐந்து தடவை ஒரு இடத்துல இன்னொரு இடத்த கழட்டி மாட்டிக்கலாம், எடுத்துகிட்டு போயிடலாம். இது தேவையில்லைன்னா கழட்டிக்கலாம், இல்லை இந்த இடத்துல இதை கழட்டி இங்கே மாட்டணும் அப்படின்னு சொன்னால் மாட்டிக்கலாம், இல்லாட்டி வேறு இடத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், நம்ம தேவையில்லை இந்த பில்டிங் அப்படின்னு சொன்னால் மாட்டிக்கலாம். அதனால இது வந்து மிக எளிதான ஒரு கட்டடம். அதே போல் சில நாட்கள் கட்டி முடிச்சிடலாம். உங்கள் தொழிலை வந்து வேகமாக துவக்கிடலாம். ஒரு லாபகரமான கட்டுமான அமைப்பாக இருக்குது. இது தேவைன்னா kaappulink Builders எங்களை தொடர்பு கொள்ளுங்க. திரையில் உள்ள எங்கள் என்ன உடனே தெ தென்னிந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் எங்கேனாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து சில நாட்கள் உங்களுக்கு கட்டி கொடுத்தோம். உங்கள் தொழிலை துவக்கிடலாம். இல்லை நீங்கள் வாடகைக்கு கொடுத்துடலாம் அந்த கட்டடத்தை. அப்படி இல்லை வீடு கூடி போயிடலாம், பால் காய்ச்சிடலாம் உடனே. இப்போது உள்ள கொத்தனார், சித்தாள், லேபர் இப்படின்னு சொல்லி ஆளுங்க கிடைக்காத இந்த காலகட்டத்தில் அதே போல் மணல், சிமெண்ட்டு, செங்கல் எல்லா எல்லாமே விலை கூடி இருக்க கட்ட க கட்டத்துலேயும் அதே போல் இட வசதி கட்டடத்தை சுற்றி உங்களுக்கு கிடைக்காது கட்டுறதுக்கு. இது சில நாட்களில் உங்களுக்கு கட்டி கொடுக்கறதுனால உங்களுக்கு எளிதாகிடும், அதே போல் ஈஸியாகிடும், மிக குறைந்த செலவில் ஆகிடும். உங்களுக்கு தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு உடனே நாங்கள் கட்டித்தரோம். kaappulink Builders. நன்றி.